மட்டக்களப்பு மாவட்டத்தின் புதிய பிரதி பொலிஸ் மா அதிபர் இன்று காலை கடமையேற்பு. மட்டக்களப்பு மாவட்டத்தின் புதிய பொலிஸ் மா அதிபராக நியமனம் பெற்றுள்ள நுவன் மெண்டிஸ் இன்று காலை தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். மட்டக்களப்பு மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் காரியாலய வளாகத்தில் இடம்பெற்ற அணிவகுப்பு மரியாதையைத் தொடர்ந்து பிரதி பொலிஸ் மா அதிபர் தமது கடமைகளை பொறுப்பேற்றார். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சகர் லலித் லீலரத்னவின் தலைமையில் இடம்பெற்ற இப்பதவியேற்பு நிகழ்வில் மாவட்டத்தின் பதினஞ்சு பொலிஸ் நிலையங்களையும் சேர்ந்த பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள், மாவட்ட பொலிஸ் அத்தியட்சகர், பொலிஸ் உயர் அதிகாரிகள், உதவி பொலிஸ் அத்தியட்சகர்கள், மாவட்டத்தின் பிரதான பொலிஸ் அதிகாரிகளும் பங்கெடுத்திருந்தனர். மாவட்டத்தின் பிரதி பொலிஸ் மா அதிபராக கடமை புரிந்த ஜெகத் நிசாந்த இடமாற்றம் பெற்றுச் சென்றதைத் தொடர்ந்து புதிய பொலிஸ் மா அதிபர் நியமிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பௌத்த, இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ சர்வமத ஆசீர்வாதங்களைத் தொடர்ந்து புதிய பொலிஸ் மா அதிபர் நுவான் மெண்டிஸ் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. சர்வமத தலைவர்களின் ஆசி உரைகளும் இங்கு இடம்பெற்றன. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.